ஹாய் வியூவர்ஸ், பெங்களூர்னாலே சென்னையில் இருக்கவங்களுக்கு ஒரு பொறாமையாக இருக்கும். நிறைய வயசானவங்க ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் பெங்களூரில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லி விருப்பமாக இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, பெங்களூரில் இருக்க கிளைமேட்டு, வெதரு, அங்கே இருக்க பார்க்கு, நிறைய லேக், இதெல்லாமே தான். இவ்வளோ பெரிய சிட்டிக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்றது பார்க்கவே ஆச்சரியமாக இருக்கும். அந்தளவுக்கு கவர்மெண்ட்டும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறாங்க. கார்டன் சிட்டி அப்படின்னு அழைக்கப்படுற பெங்களூரு இவ்வளோ கிளைமேட்டு ப்ளசண்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு தெரியுமா? ஆமாங்க, இது வந்து மூவாயிரம் அடி உயரத்தில் இருக்குது கடல் மட்டத்திலேருந்து. ஆனால் பார்க்குறதுக்கு நம்ம ட்ராவல் பண்ணும்போது சென்னையிலேருந்து ட்ராவல் பண்ணுற யாருக்குமே நம்ம ஒரு மூவாயிரம் அடி உயரத்துக்கு ட்ராவல் பண்ணணுன்ற ஃபீலிங்கே இருக்காது. நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவில் கிருஷ்ணகிரியை தாண்டின உடனே கொஞ்சம் கொஞ்சமாக மலை ஏறுற மாதிரியும் இறங்குற மாதிரியும் பள்ளம் மேடு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன குன்றங்களாம் நம்ம வண்டி ஏறி வந்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் அது நம்ம கண்ணுக்கு தெரியாமல் அந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். இப்படி கிராஜுவலாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூவாயிரத்தி நூறு அடி உயர உயரம் வரைக்கும் ஏறி வந்தால் தான் நம்ம பெங்களூரை ரீச் பண்ணுறோம். சென்னையை கம்பேர் பண்ணும்போது சென்னை வெறும் இரநூத்தி இருபது அடி உயரத்தில் தான் கடல் மட்டத்திலேருந்து இருக்குது. பெங்களூரு மூவாயிரத்தி நூறு அடி கட உயரத்தில் கடல் மட்டத்திலேருந்து இருக்குது. அப்படின்றப்போ கிட்டத்தட்ட இதை நம்ம ஏற்காடோட கம்பேர் பண்ணோம்னா ஏற்காடு நாலாயிரத்தி இரநூறு அடி உயரத்தில் இருக்குது. ஸோ ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் அந்த ஏற்காடோட ஹைட்டில் பெங்களூர் இருக்கிறதுனால தான் எப்போவுமே அதோட கிளைமேட்டு நல்லா சில்லுன்னு கூலாக ப்ளசண்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெங்களூரில் இருக்கிற நிறைய இயற்கை வளங்களை அப்படியே இன்னும் பாதுகாத்துட்ருக்குறாங்க. அதாவது ஒரு ரோடு போடணும், பில்டிங் வரணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு மரங்களை கட் பண்ணாமல் இன்னும் பழைய பெரிய லேக்குகள், நீர்நிலைகள் இது எல்லாத்தையுமே அப்படியே அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு அடிஷ்னல் ஒரு பெனிஃபிட்னு சொல்லலாம். அதனால தான் அந்த காடுகள் நிறைந்த, ஃபாரஸ்ட் நிறைந்த ஒரு நகரமாக இருக்கிறதுனால தான் இதுக்கு கார்டன் சிட்டி அப்படின்னு சொல்லி பேர் இருக்குது. அதுவும் அதுவும் ஒரு வகையில் சிட்டியோட கிளைமேட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லலாம். பெங்களூருக்கு வர வாய்ப்பு கிடைச்சப்போ நான் நோட் பண்ண விஷயம், சென்னையில் நான் அதே நாள் சேம் டே, அதாவது ஏப்ரல் எண்டில் நான் இருந்தேன். சென்னையில் நாற்பது டிகிரி செல்சியஸ் இருந்தது. ஆனால் ஃபீல் லைக் ஐம்பது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் பெங்களூரில் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சர் இருந்தாலும் ஃபீல் லைக் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு அப்படின்றத போட்டிருந்தாங்க. ஸோ இங்கே இருக்கிற வெதர் டெம்பரேச்சர் வந்து பெருசாக ஃபீல் பண்ணல. முப்பத்தாறுன்றது நம்ம நார்மல் ரூம் டெம்பரேச்சர் தான். ஆனால் இங்கே இருக்கவங்களுக்கு அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த வருஷம் ரொம்ப வெயில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சென்னையை கம்பேர் கம்பேர் பண்ணும்போது பெங்களூர் கிளைமேட் ரொம்ப ப்ளசண்ட்டாகவே இருக்குது. ஈவினிங் டயத்தில் இன்னும் சில்லாகி நைட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தோரு டிகிரி வரைக்கும் போயிடுது அப்படின்றது இன்னொரு அதிசயத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. சென்னையிலேருந்து பெங்களூருக்கு வரும்போது ரோ இருக்கிற ரோட்டில் ஒரு வித்தியாசமான ஒன்றை நான் பார்த்தேன். அதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க, ஆதரவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.